Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் டுவெல் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, இந்த அசிஸ்டன்ட் பொண்ணுக்கு வந்து நம்ம ஹீரோயின் தான் உண்மையான ஹீரோயின்றது தெரிய வந்திருக்கும் இல்லையா? அதனால சாக்கில் அவளை பார்த்துட்டு இருக்க ஹீரோவும் என்னாச்சு, ஏன் அவளை எப்படி பார்க்குறேன்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை இல்லை எங்கள் ஃபோனில் பேசிட்டு இருந்தேன் அதான், சரி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்துடுறா. ஸோ இங்கே நம்ம ஹீரோ ஹீரோயினை பார்த்து அந்த சின்ன பொண்ணு யாரு, அந்த அரசியல்வாதி லேடி யாரு, அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய விசாரிக்கிறான். ஸோ நம்ம ஹீரோயினும் நிறைய சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த அரசியல்வாதி லேடிஸ் பண்ணுறது தான் கரெக்டு, நம்மளுடைய கம்பெனி வந்து நிறைய இதை மறைக்கிறாங்க, உண்மையை மறைக்கிறாங்க. அது போக அந்த டி நைன் கெமிக்கல் எவிடன்ஸோடைய ஒரு மொபைல் ஃபோன் வந்து அவங்களுடைய அப்பாவுடைய இது காணாமல் போயிடுச்சு. ஸோ அதில் தான் எல்லாமே இருக்குதுன்ற மாதிரி நாங்கள் அந்த கடைசியாக சாகும்போது ஒரு விட்னஸ் கிட்ட விசாரித்தோம் அப்படி இப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கிறா. அப்படின்னா அந்த ஃபோன் வந்து ரொம்ப முக்கியன்ற மாதிரி நம்ம ஹீரோவுக்கு தெரிய வருது. அதே டைம்ல இந்த செட் அசிஸ்டன்ட் பண்ண காமிச்சா அப்பா அவளுடைய அந்த அசிஸ்டன்ட் பையனுக்கு கால் பண்ணி, இங்க பாரு, ஹீரோவுக்கு நம்ம ஹீரோயினை பத்தி எதுவுமே தெரிய வரக்கூடாது, ஏன்னா அவன் ரிவெஞ்ச் எடுக்கிற நோக்கத்துல இருக்கிறான், இதை மட்டும் தெரிஞ்சிடுச்சுன்னா அவனுடைய நோக்கம் வந்து சதறிடும், ஸோ அவன் ரிவெஞ்ச் எடுத்தாதான் நமக்கு நிறைய காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல உடனே அவனும் அப்படின்னா அந்த கங்கிட்டன் தான் உண்மையான ஹீரோன்றத நம்ம ஹீரோயின் கிட்ட தெரியாம பாத்துக்கணுமா அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு போயிடுறான். இதை வந்து ஹீரோயினோட தம்பிக்காரன் இருக்கான்ல, அவன் வந்து ரிப்பீட்டடா சொல்லிட்டு இருக்கிறான். ஸோ அவனுக்கு இந்த மாதிரியான ஒரு இதுதான் இருக்கும் போல. ஸோ அவன் பேசினதை வச்சு அப்படியே ரிப்பீட்டடா சும்மா சொல்லிட்டு இருக்கிறான், கங்கிட்டன் தான் ஹீரோன்றது ஹீரோயினுக்கு தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி அவன் ரிப்பீட்டடா சொல்லிட்டு இருக்க. அடுத்தது நம்ம மாமாக்காரர் ஹீரோவை கூப்பிட்டு விடுறாரு. என்னன்னு பார்த்தா அங்க அந்த ஆப்போசிட் லாயர் இருக்கிறான். அதாவது ஆப்போசிட் கம்பெனிக்காக ஒரு லாயர் வந்து போராடி இருப்பான் இல்லையா, அந்த லாயர்கிட்ட இவர் வந்து எல்லா ரிப்போர்ட்டையும் கொடுத்துட்டார் போல. அதாவது அந்த வில்லனை பத்தின எவிடன்ஸ் வந்து நிறைய வந்து சேகரிச்சிருப்பாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே இந்த லாயர்கிட்ட கொடுத்துட்றாரு. ஸோ நம்ம ஹீரோவே ஆச்சரியப்படுறான், எதுக்கு இந்த மாமாக்காரர் இதெல்லாம் பண்றாருன்ற மாதிரி. அது போக அந்த மாமாக்காரர் என்ன கேட்கிறாருன்னா ஹீரோ கிட்ட, நீ அந்த சேஃப்ல ஏதாவது ஒரு போனை பாத்தியா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோவும் ஆமா அந்த போன்ல தான் டி நைனை பத்தின ஃபுல் எவிடன்ஸும் இருக்குதுன்ற மாதிரி சொல்லிடுறான். ஆனா ஹீரோவுக்கு ஒண்ணு மட்டும் புரியல, எதுக்கு இந்த மாமாக்காரரே அவருடைய பார்ட்னரான அந்த வில்லனா போட்டு கொடுக்க போறாருன்றது. அது பக்கம் அந்த ஆப்போனன்ட் லாயர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, சீக்கிரமா அந்த வில்லனை வந்து அரெஸ்ட் பண்ணிடலாம், அதுக்கான வாரண்ட்டை மட்டும் நான் ரெடி பண்ணிட்டு வரேன்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோ வந்து லாயரை வீட்டில் விடுறதுக்காக போயிட்டு இருக்கிறான். ஸோ லாயர் வந்து இப்போ ரொம்பவே குடிச்சிருக்கிறாரு போல. ஸோ அவர்கிட்ட நம்ம உண்மையை கேட்ட வேண்டியது தான் அப்படின்னு அவரை பார்த்து, என்னால் நம்பவே முடியல, நீங்க நம்ம கம்பெனியோடைய சிஇஓவுக்கு அகேன்ஸ்டா மாறுறது எனக்கு புரியல அப்படின்னு நைஸா கேட்கும்போது, அவன் நிறைய தப்பு பண்ணியிருக்கிறான், அந்த தப்புக்கான தண்டனையை அவன் அனுபவிக்கணும்ல, அதுக்காக தான் அப்படின்னு அவரும் வளர்றாரு. பார்த்தா நம்ம ஹீரோ இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறான். மறுபடியும் என்ன கேட்கறானா அப்படின்னா, அது நம்ம டோடோ கம்பெனிக்கே பண்ண போற ஒரு பெரிய துரோகமாச்சே அப்படின்னதும், என்னடா டோடோ கம்பெனி, அது இன்னும் கொஞ்ச நாள்ல எனக்கு வரப்போகுது அப்படின்னு வளரிட்டு இருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவரை சேஃபா வீட்டில் விட்டுட்டு கிளம்பிடுறான். ஸோ அடுத்தது அந்த வாய்ஸ் ரெக்கார்டை வச்சு யோசிச்சுட்டே தான் இருக்கிறான். அவர் ஏன் இப்படி பண்றாரு, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்குமே, ஏதோ ஒரு பெரிய பிளான் போடுறாரு, அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க இந்த சைடு நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவளுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க இல்லையா, அந்த போலீஸ்கார ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருப்பான்ல, ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு லாயர் போல. அதனால அவரை நம்ம ஹீரோயின் மீட் பண்ணி, இங்க பாருங்க எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, அந்த அரசியல்வாதி லேடி மேல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு நீங்க தான் ஏதாவது ப்ரூவ் பண்ணணும், அவங்களுக்கு கோர்ட்டில் வாதாடணும் அப்படின்னதும், அட போமா நானே காசு இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், இதில் ஃப்ரீயாக வேற பண்ணணுமா அப்படின்னதும், நீங்கள் ஃப்ரீயாக பண்ணால் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும்ல, ஆ பேரை வச்சு சாப்பிட முடியுமா, அதெல்லாம் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இப்போ அப்படியே அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோயின் வந்து கம்பெனிக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு வந்து லிஃப்ட்டில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் வில்லனோ வில்லனோட அசிஸ்டண்ட்டோ அந்த இடத்துக்கு வராங்க. ஹீரோயினை பார்த்ததுமே வில்லனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது போல, அவளுடைய காலையே குறுகுறுன்னு பார்க்குறான். ஸோ இது வந்து இந்த ஃப்ரெண்டுக்காரனும் தூரத்துல இருந்து பார்க்குறான். ஸோ அது போக வில்லன் என்ன சொல்கிறான்னா, என்னம்மா எப்படி இருக்க, பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னதும் ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, அப்படியே நைஸாக சமாளிக்கிறாங்க. உடனே அசிஸ்டண்ட்டை பார்த்து, எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் பொண்ணு தேவைப்படுறாள், இப்போ இருக்கிற பொண்ணை தூக்கிட்டு வேணா ஹீரோயினை போட்டுறியானும் போது, ஆட்டா சார் இந்த மாசமே நம்ம மூணு பேரை தூக்கியாச்சு, இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக யோசிங்கன்னும் போது, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, ஹீரோயின் இதில் போடு சரியா அப்படின்னதும் டக்குன்னு நம்ம ஹீரோயின் இல்லை இல்லை எனக்கு அதிலெல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்னு நைஸாக சொல்லிட்டாங்க. டக்குன்னு லிஃப்ட் வந்துடுது. உடனே அந்த வில்லன் ஏறிட ஹீரோயினா உள்ள வான்ற மாதிரி கூப்பிட்றான். இல்லைங்க நான் நடந்தே போய்க்கிறேன்னும் போது, என்னங்க நீங்கள் உள்ள வாங்க அப்படின்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி உள்ள கூப்பிட்டுறான். அவ்வளோதான், ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னென்ன சொல்ல போறானோ அப்படின்னு பயத்தில் இருக்கும்போது டக்குன்னு லிஃப்ட் க்ளோஸ் ஆகும்போது ஒருத்தன் உள்ள வரான். யாருன்னு பார்த்தா நம்ம ஃப்ரெண்டுக்காரன் தான். சும்மா இருப்பானா? எப்படியோ கடைசியில் வில்லன் கிட்ட இருந்து நம்ம ஹீரோயினை காப்பாத்திட்டான். கட் பண்ணா அடுத்தது ஆஃபீஸ் வந்ததுமே வில்லனுக்கு வந்து ஒரு பெரிய சாக்கு ஒன்று வருது. என்னன்னா டோடோ கெமிக்கல்ஸை யாரோ இன்ஸ்பெக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு வந்ததுமே, யார் இந்த மாதிரியான வேலையை பார்க்கறது, எனக்கு நோட்டீஸ் அனுப்பாம யார் இந்த மாதிரி பண்றதுன்ற மாதிரி கேட்கும்போது, வேற யாரு உங்களுடைய தங்கச்சி தான் அப்படின்னதும், அவ எதுக்கு இந்த விஷயத்துல மூக்க நுழைக்கிறா அப்படின்னு கோவத்துல அந்த பொண்ணை பார்க்க வந்துட்டு இருக்க. அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா மீட்டிங்ல உட்காந்து அவளுக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் ரீட் பண்ணிட்டு இருக்கிறா. நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க போல. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு வேகமா எந்திரிச்சு எல்லாரும் முன்னாடியும் எனக்கு என்னை பத்தி பேட் கமெண்ட்ஸ் யார் பண்ணாங்கன்றது தெரியணும், கமெண்ட் பண்ணவனை பிடிங்க, அவன் மேல நாலஞ்சு கேஸை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க அந்த வில்லன் வந்துடுறான். ஸோ நேராக தங்கச்சிக்காரிக்கிட்ட வந்து, என்ன நீ தேவையில்லாத வேலைலாம் பண்ணிட்டு இருக்க போல, எதுக்கு அந்த டோடோ கெமிக்கல்ஸ்க்கு இன்ஸ்பெக்ட் பண்ண போக சொல்லியிருக்க அப்படின்னும் போது, அவன் நீ ஏன் இப்படி இப்போ பதற, அதுல என்ன ஏதாவது பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கியா, இல்லைன்னா அதை வச்சு பிளாக்ல ஏதாவது காசு சம்பாதிச்சிட்டு இருக்கிறியா, ஏன் இப்படி இப்போ பயப்படுற அப்படின்னு கேட்கும்போது, ஆ நான்லாம் ஒன்றும் பயப்படலை, தேவையில்லாம என்னுடைய வழியில வந்துட்டு இருக்காத சரியா, உனக்கு இது தேவையில்லாத விஷயம் அப்படின்னதும் உடனே இந்த தங்கச்சிக்காரி அப்படியா அப்படின்னா சீக்கிரமா கொஞ்சம் செக் பண்ண சொல்லணுமே, இவனுடைய பேச்செல்லாம் யாரும் கேட்காதீங்க, நான் உடனே சைன் பண்றேன், உடனே அதை போய் செக் பண்ணுங்க சரியா அப்படின்னு அந்த மேனேஜர் கிட்ட சொல்ல அவரும் ஓகேன்னு சொல்லிடுறாரு. இங்கே இந்த வில்லனுக்கு சமக்கம் வருது. இங்கே பாரு, எல்லா விஷயத்துக்கும் அப்பா வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்காத, இந்த கம்பெனிக்கு ஒரே வாரிசு நான் தான், ஸோ சீக்கிரமா இந்த கம்பெனி ஃபுல்லுமே என்னுடைய பேரில் வரப்போகுது, அந்த டைம்ல உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னதும், அடே அப்பா அப்படியா, அப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டு இருப்போமா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்க இதெல்லாம் நம்ம மாமாக்காரர் பார்த்து சிரிக்கிறாரு. ஸோ வெளியில அந்த ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட பேசிட்டே வராரு. இந்த ரெண்டு பசங்களும் எப்படி முட்டாளுங்களா இருக்கானுங்கன்னு பாத்தியா, ஸோ அந்த இடத்துக்கு நீ வரப்போற, பார்த்துட்டே இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மேபி நாளைக்கு கூட அந்த வில்லனை அரெஸ்ட் பண்ண போலீஸ் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ கட் பண்ண அந்த ஆப்போசிட் லாயரை காட்டுறாங்க. அவரு நம்ம ஹீரோவுக்கு கால் பண்ணி இங்க பாரு, இன்னைக்கே நாங்க அந்த கேங்ஸ்டரையும் வில்லனையும் அரெஸ்ட் பண்ண போறோம். ஸோ அதுக்கான வாரண்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. அது போக இன்னுமே நிறைய எவிடன்ஸ் சொன்னோம்னா அந்த சேஃப்ல வந்து ஒரு ஃபோன் இருக்குன்னு சொன்னல, டி நைனை பத்தி அந்த கெமிக்கலை பத்தி, அந்த ஃபோன் மட்டும் நமக்கு கிடைச்சா இன்னுமே நல்லா இருக்கும். ஸோ நீ என்ன பண்றேன்னா அந்த பில்டிங்ல வேலை பார்க்குற மாதிரி இப்போ அங்க ஆள் கம்மியா இருக்கும் போது எனக்கு கால் பண்ணி சொல்லு, நான் உள்ள வந்து அவங்கள வந்து பிடிச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அடுத்தது அந்த மறுபடியும் அந்த பில்டிங்க்கு வேலைக்கு போறான். கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டரும் அந்த ஆஃபீஸ்க்கு வரான். அப்படி வரும்போது சுத்தி முத்தி பார்த்தா யாருமே இல்லை, மொத்தமாக மூணு பேர் தான் அவங்க கூட இருக்கிறாங்க. ஸோ இதுதான் கரெக்டான டைம், இந்த டைம்ல நீங்க வந்தா அவனை பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த லாயருக்கு வந்து கால் பண்ணி சொல்லிட்டான். ஸோ அதே மாதிரி அந்த கேங்ஸ்டரும் பார்த்தீங்கன்னா உள்ள உட்காந்து கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு யாரோ கதவு தட்டுறாங்க. யார் அது அப்படின்னு வந்து கதவை திறந்து பார்த்தா போலீஸ் வந்திருக்கிறாங்க. அதாவது மப்டியில் வந்திருக்கிறாங்க போல. வேகமா வந்து அரெஸ்ட் வாரண்ட்டை காமிச்சு உன்னை நாங்கள் அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னதும் இவன் வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறான். ஏன் ஏன் அரெஸ்ட் பண்றீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், உங்ககிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னதும் ஆ அதை நாங்க பாக்குறோம், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஃபோர்ஸ் பண்ணி அந்த சேஃபை ஓப்பன் பண்ண சொல்றாங்க. ஸோ இவனு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்றான். பார்த்தா உள்ள எதையுமே காணோம், தங்கத்தையும் காணோம், அந்த ஃபைலையும் காணோம். எதுக்கு இப்போ இதை ஓப்பன் பண்ண சொன்னீங்க, இதுல தான் ஒண்ணுமே இல்லைல்ல அப்படின்னதும் அப்படியா வா உன்னை விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சா நீ உண்மையை சொல்லுவ அப்படின்னு கூப்பிட்டு போகும்போது டக்குன்னு இவன் என்ன பண்றான்னா அந்த அடியால கை கண் காட்டுறான். கண் காட்டினதுமே அவங்க அந்த போலீஸை பிடிக்க இவன் வந்து அப்படியே அவங்கள தள்ளி விட்டு வெளியில தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறான். ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோ வந்து கேமரா வழியா பார்த்துட்டு இருக்கிறான். உடனே காரை எடுத்துட்டு அந்த கேங்ஸ்டர் பக்கத்துல போய் பாஸ் சீக்கிரமா வண்டியில இருங்க அப்படின்னு சொல்ல அந்த கேங்ஸ்டருக்கும் அவன் வழி தெரியல. அப்படியே அந்த ஜன்னல் வழியா காமெடியா உட்கார நம்ம ஹீரோ வந்து எப்படியோ அவரை காப்பாத்தி கூட்டிட்டு போறான். கட் பண்ணா அந்த சைடு வில்லனை காமிக்கிறாங்க. அவன் லிஃப்ட்ல அவனுடைய அப்பா கூட போயிட்டு இருக்கிறான். அந்த டைம்ல போன் அடிக்குது. யாருன்னு பார்த்தா அந்த கேங்ஸ்டர் தான். இதை எடுக்கவா வேணாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தங்கச்சி பொண்ணு என்ன நீ இப்படி பார்த்துட்டு இருக்க, ஒழுங்கா எடு, இல்லைன்னா கட் பண்ணி தொலை அப்படின்னதும் சரி கட் பண்ணா ஏதாவது டவுட் வந்துருன்றதுக்காக நைஸ் அட்டன் பண்ணி நீங்க தெரியாம ராங் நம்பருக்கு கால் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது தலைவரே நான் தான் கேங்ஸ்டர், என்னுடைய ஆபீஸ்க்கு ரைடு வந்துட்டாங்க, நீங்களும் தப்பிச்சு ஓடிடுங்க அப்படின்னு இவன் வந்து கத்திடுறான். என்னடா சொல்றேன்ற மாதிரி சுத்தி எல்லாருமே பாக்குறாங்க. இந்த அப்பாவும் பாக்குறாரு. உடனே அவங்க கிட்ட எனக்கு ஒரு சின்ன முக்கியமான வேலை வந்துருச்சு, நீங்க கீழே போங்க அப்படின்னு சொல்லிட்டு லிஃப்ட்டை வந்து பாதியிலே ஸ்டாப் பண்றான். என்னடா ஏதாவது தப்பு பண்ணிட்டியா அப்படின்னு அப்பா கேட்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு நைஸா அங்கிருந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் மேல் ஃப்ளோருக்கு போகணும். ஏன்னா அங்கதான் இவனோட ஆஃபீஸ் இருக்குது, அங்க போய் எவிடன்ஸ் எல்லாத்தையுமே கரைக்கணும் இல்லையா, அதனால படி வழியா ஏறி போயிட்டு இருக்கிறான். இந்த டைம்ல சேர்மனும் அப்படியே கீழே வரும்போது கரெக்டா ஆப்போசிட்ல அந்த லாயர் வாரண்டோட வந்துட்டாரு. அதாவது வில்லனை அரெஸ்ட் பண்ண. ஸோ என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி உங்க பையன் வந்து நிறைய இல்லீகலா பணம் சம்பாதிச்சிருக்கிறான், அதுவும் அந்த டி நைனோடைய கெமிக்கலை யூஸ் பண்ணி அப்படின்னதும் அப்பாவால நம்பவே முடியல. ஸோ வில்லன் எங்க இருக்கான் அப்படின்னு கேட்டுட்டு வில்லனை பிடிக்கிறதுக்காக மாடிக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ லிஃப்ட் வழியா வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வில்லன் பாத்தீங்கன்னா கத்திக்கிட்டே போறான். டேய் சீக்கிரமா நடக்கணும்டா, நீ எவ்வளோ ஃப்ளோரா இருக்குது, இன்னும் ரெண்டு ஃப்ளோரா அப்படின்னு புலம்பி புலம்பி நடந்து போயிட்டு இருக்கிறான். கடைசி பாத்தீங்கன்னா அவனுடைய ரூமுக்கு வந்து எல்லா எவிடன்ஸுமே அழிக்க ட்ரை பண்றான். அவனுடைய ஆஃபீஸ்ல இருக்கிற ஃபைல்ஸு, அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸு அப்படின்னு எல்லாத்தையுமே ஒரு மிஷின் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே போட்டு டிஸ்ட்ராய் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த அசிஸ்டண்ட்டும் நிறைய பாண்ட் பேப்பர் எடுத்துட்டு வரான். டேய் இது வந்து இனிமே இதுக்கான காசெல்லாம் வாங்கலடா, இது வந்து நிறைய வேல்யூ, இதெல்லாம் போடாத அப்படின்னதும் அடே இதெல்லாம் போடலன்னா மாட்டிப்படா அப்படின்ற மாதிரி இவனே பார்த்தீங்கன்னா பதற்றத்தில் அந்த அசிஸ்டன்ட் வந்து உள்ளே போட்டு அதை வந்து அழிக்கிறான். அதுக்கப்புறம் லேப்டாப்ல இருக்கிற எல்லாத்தையுமே டெலீட் பண்ணுறான். கரெக்டாக அந்த டைம்ல லாயர் வந்து போலீஸை கூட்டிட்டு வந்துடுறாரு. ஸோ உள்ள வந்து பார்த்தா எல்லா ஃபைல்ஸும் கீழே சதறி கிடக்குது. இருந்தாலும் வில்லன் வந்து கேஷுவலா நான் வந்து ரூமை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன், என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னதும் உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம், வாரண்ட் இருக்குது அப்படின்னு காமிச்சு அவரை வந்து அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. ஸோ வெளியில வந்ததுமே அவருடைய அப்பா முன்னாடி ஸ்டாப் பண்ணி இந்த மாதிரி உங்க பையனை நாங்கள் விசாரிக்கணும், அதனால தான் கூட்டிட்டு போக போறோம்னு போது இங்க பாரு என்னுடைய பையனை நீங்க நல்லா விசாரிங்க, ஆனா ஒரு வேளை அவன் மேல தப்பு இல்லாம நீங்க வேணுக்குனே இந்த மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய கம்பெனியை மொத்தமா நான் க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி அப்பா வந்து கோவத்தில் பேசிட்டு போயிட்டாரு. இந்த வில்லனை இழுத்துட்டு போயிடுறாங்க. நம்ம மாமாக்காரரையும் பார்த்தீங்கன்னா அவர் தானே இந்த வேலையெல்லாம் பார்த்தது, ஆனா எதுவுமே தெரியாத மாதிரி ஐயோ நான் பாத்துக்கிறேன், ஏதாவது நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி பின்னாடி ஓடுறாரு. ஸோ கட் பண்ண இந்த சைடு நம்ம ஹீரோ காட்டுறாங்க. ஹீரோ அந்த கேங்ஸ்டரை காப்பாத்தி தனியாக ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருப்பான். அங்க டிவி சேனல்ல எல்லாம் நிறைய ஓடுது, இந்த மாதிரி வில்லனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி. நல்ல வேளை நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன்டா அப்படின்னும் போது நம்ம ஹீரோ நைஸா அந்த கேங்ஸ்டர் கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறான். உங்க ஆஃபீஸ்ல நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சு, ஓகே, அந்த போலீஸ் ஆஃபீஸர் ஏதோ போனை பத்தி கேட்டாங்களே சார், அது என்னது அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்க இவன் என்ன இதை பத்தி கேட்கறான் அப்படின்னு நம்ம ஹீரோ திரும்பி பார்க்க டக்குன்னு அவனுடைய லாக்கப் வந்து நம்ம ஹீரோ வந்து திறந்து விட்டுறான். ஆல்ரெடி நம்ம ஹீரோ மேல இவருக்கு ரொம்பவே நம்பிக்கை வந்திருக்கும் இல்லையா, அதனால இப்போ இவர் நம்ம ஹீரோ தான் நம்புறாரு. ஸோ அதை யூஸ் பண்ணி அந்த ஃபோனை எப்படியாவது கண்டுபிடிச்சிடலான்ற மாதிரி பார்க்கறான். ஆனா இவர் தான் அந்த ஃபோனை எடுத்து மறைச்சு வச்சுட்டாருன்றது நம்ம ஹீரோக்கு நல்லாவே தெரியுது. அதனால வெளியில வந்து மாமாக்காரர்கிட்ட கால் பண்ணி பேசுறான். இந்த மாதிரி இவன் கிட்ட தான் அந்த ஃபோன் இருக்குது, ஆனா இங்கேயே மறைச்சு வச்சிருக்கிறான், நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு உங்ககிட்ட கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் கார்ல உட்காந்து அந்த கேங்ஸ்டர் கிட்ட நைஸா பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறான். அதே டைம்ல அந்த சைடு ஓனரை காமிக்கிறாங்க. அவர் அவருடைய ஆஃபீஸ்ல உட்காந்து லாயர் கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி என்ன பிரச்சனை, எதுக்கு பையனை அரெஸ்ட் பண்ணாங்க, எப்போ அவனை விடுவாங்கன்ற மாதிரி பேசிட்டு இருக்க. இங்க இந்த அம்மா வந்து பயங்கரமா கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. என்ன நீங்க எப்படி பேசிட்டு இருக்கீங்க, ஒரு ஆக்ஷன் எடுங்க, அவனை சீக்கிரமா வீட்டுக்கு வர சொல்லுங்க அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அது வந்து அவனை விசாரிக்கணுமா, விசாரிச்சதுமே விட்டுருவாங்க, அவன் மேல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னா அவன் வந்து வருவான் அப்படின்னும் போது அம்மாவுக்கு வந்து சம கோவம் ஆயிடுது. என்ன நீங்க உங்களுக்குன்னு இருக்கிறது ஒரு பையன், அந்த ஒரு பையனுக்கு கூட நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மட்டும் இதுக்கு ஹெல்ப் பண்ணலன்னா நான் என்னுடைய அண்ணன் கிட்ட ஹெல்ப் கேட்டுருவேன் ஸோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அண்ணன் வேற யாரும் கிடையாது, அந்த அரசியல்வாதி தான். அவனையா அவனெல்லாம் நீ இதுக்குள்ள இழுக்கக்கூடாது, அப்படி இழுத்தேன்னா அப்புறம் பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி இந்த ஓனர் வந்து திட்டி விட்டுறாரு. கட் பண்ண அடுத்தது மாமாக்காரர் தான் காட்டுறாங்க. அவர் அவருடைய ஆஃபீஸ்ல பேசிட்டு இருக்கிறாரு. கூடவே ஃப்ரெண்டுக்காரனும் இந்த பாடி கார்டும் இருக்கிறாங்க. ஸோ அதுலயும் மாமாக்காரரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வில்லன் கிட்ட விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த டி நைன் கேஸை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த கேஸ்லயும் அரசியல்வாதி லேடி அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய பிளான் வந்து பக்காவாக போயிட்டு இருக்குது அப்படின்னதும் உடனே இந்த ஃப்ரெண்டுக்காரன் அப்படின்னா அந்த டி நைனோடைய கேஸ் வந்து உண்மைக்குமே லீக் பண்ணது நீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமா என்னுடைய பிளான் தான் எல்லாமே, இந்தா இந்த பாடி கார்டு தான் அதை ஓப்பன் பண்ணி விட்டான் அப்படின்னதும் ஃப்ரெண்டுக்காரனே ஷாக் ஆகுறான். என்ன சொல்றீங்க நீங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, இதனால ஒரு உயிர் போயிடுச்சே அப்படின்னதும் அட என்னடா நீ நமக்கு ஒன்று சாதிக்கணும்னா இந்த மாதிரிலாம் பண்ணி தாண்டா ஆகணும். நீ கூட ஃபர்ஸ்ட் நான் உன்னை பார்க்கும்போது உன்னுடைய ஸ்டெப் ஃபாதரை கொலை பண்ண அப்படின்னதும், அது நான் பண்ணாம விட்டுருந்தா என்னுடைய அம்மாவை அவர் கொலை பண்ணியிருப்பாரு அப்படின்னதும், அதே மாதிரி தான் இது, நம்ம அதை பண்ணாமல் விட்டுருந்தோம்னா நம்ம தலை உருன்னு இருக்கும், அதனால தான் நான் இதை பண்ணியிருக்கிறேன், எல்லாம் நம்மளுடைய நல்லதுக்காக தான் அப்படின்ற மாதிரி சொல்ல ஸோ இந்த ஃப்ரெண்டுக்காரனே ரொம்பவே ஷாக்காகிறான். அது போக இவர் இன்னொரு என்ன பிளான் போடுறாருன்னா, அந்த அரசியல்வாதி லேடிக்கு நம்ம லாயராக இருக்கலாம், அப்படி இருந்தால் தான் நம்ம இந்த கேஸில் ஈஸியாக ஜெயிக்க முடியும் அப்படின்னு பிளான் போட, அதனால அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா அப்படியே அரசியல்வாதி லேடியை காமிக்கிறாங்க. அவங்கள வேற அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க இல்லையா. ஸோ ஹாஸ்பிட்டலில் உட்காந்து அவங்க மாத்திரை போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் உடம்பு ரொம்பவே முடியல போல. ஸோ இவங்களுக்கும் கேன்சர் போல. அப்போ அவங்க கிட்ட வந்து உங்களை ஒருத்தங்க பார்க்க வந்திருக்காங்கன்ற மாதிரி கூட்டிட்டு வராங்க. ஸோ அவங்களும் வெளியில வந்து பார்த்தா அங்கே வந்து இந்த லாயர் நிற்கிறாரு, அதாவது மாமாக்காரர் நிற்கிறாரு. ஸோ நைஸாக என்ன சொல்றாருன்னா, என்னுடைய கம்பெனி மேலே தான் தப்பாக இருக்குது, ஸோ அதனால நான் உங்களுக்காக நான் வாதாட போறேன், ஸோ அதுக்கு நீங்கள் எனக்கு இந்த பேப்பரில் சைன் பண்ணணும் அப்படின்ட்டு கொண்டு வந்து நிப்பாட்ட இவங்களுக்கும் வாதாட வேற யாருமே கிடையாதுல்ல, யாருமே வரல இல்லையா. ஸோ என்ன பண்றது அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு மாசா ஹீரோயினோடைய அந்த லாயர் வராரு. ஸோ அவர் வந்து இந்த அரசியல்வாதி லேடி கிட்ட நான் ரொம்ப யோசித்து பார்த்தாங்க, நான் வந்து ஒரு பொது நல லாயர், அதனால தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்திருக்கிறேன், ஸோ நீங்கள் இதில் மட்டும் சைன் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்காக வாதாடுறேன் அப்படின்னதும் ஸோ இந்த அரசியல்வாதி லேடி யாருக்கிட்ட போவாங்க, நம்ம ஹீரோயினோட லாயர் கிட்ட தானே, அதனால அந்த பேப்பரில் சைன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ஹீரோயினோட லாயருக்கு இந்த அரசியல்வாதி லேடி எந்த ஒரு தப்பும் பண்ணலை, அவங்க ஒரு இன்னசென்ட்ன்றதுக்கான நிறைய எவிடன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணணும். ஸோ கட் பண்ணால் நம்ம ஹீரோயின் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறா. அந்த அரசியல்வாதி லேடியோடைய பொண்ணை இவ தான் பத்திரமா பாத்துக்கிறா. ஸோ அந்த பொண்ணை சாப்பிட வைக்கிறது, அவளை தூங்க வைக்கிறதுன்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் நம்ம ஃப்ரெண்டுக்காரன் பார்த்து ரொம்பவே எமோஷனலாக ஃபீல் ஆகுறான். அப்படியே கட் பண்ணால் நைட் ஆகுது. நம்ம ஹீரோயின் யாருக்கும் தெரியாம எங்க வராங்கன்னா அந்த டி நைன் கெமிக்கல் இருக்கும் இல்லையா, அந்த ஃபேக்டரிக்கு வராங்க. ஸோ எதுக்கு வந்திருப்பாங்கன்னா இந்த அரசியல்வாதி லேடிக்கு அகேன்ஸ்டா தானே நிறைய எவிடன்ஸ் இருக்கும், அது எப்படி ரெடி பண்ணியிருப்பாங்க, ஒருவேளை உண்மைக்குமே அரசியல்வாதி லேடி தான் இந்த இடத்துக்கு வந்து அந்த கேஸ் வந்து திறந்து விட்டுருப்பாங்களா என்ன ஏது அப்படின்னு இமேஜின் பண்ணி பார்க்கணுன்றதுக்காக இந்த இடத்துக்கு அப்படியே வந்திருக்கிறா. அப்படியே மெல்ல யாருக்கும் தெரியாம அந்த பெரிய கேஸ் கண்டெய்னர் மாதிரியான ஒரு இடம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கு போறாங்க. போகும்போது செருப்பை வந்து கழட்டி வச்சுட்டு போறாங்க. ஒருவேளை அந்த அரசியல்வாதி லேடி இந்த இடத்துக்கு வந்தா எப்படி வந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டே அந்த இடத்துக்கு போறாங்க. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த திருக்கிற மாதிரி ஒரு வால்வு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த வால்வை எட்டி பிடிச்சி தான் அவங்க திருப்பி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் அதை திருப்பி பார்க்கறா. அப்படி திருப்பி பார்க்கும்போது தான் இவளுக்கு ஒரு எவிடன்ஸ் ஒன்று கிடைக்குது. ஸோ ஆக்சுவலாக அந்த லாயர் வந்து என்ன சொல்லியிருந்திருப்பாருன்னா, இந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ண ஒரு சூட் ஒன்று கிடைச்சிது, அதில் அந்த டீ நைனுடைய கெமிக்கல் வந்து பட்டிருந்துச்சு. ஸோ அவங்க தான் அதை ஓப்பன் பண்ணியிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க இன்னசென்ட்ன்றதை நம்ம எப்படி ப்ரூவ் பண்ண போறோன்னே தெரியல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு வேகமாக அவருக்கு கால் பண்ணி நான் கண்டுபிடிச்சிட்டேன், கண்டிப்பாக அவங்க வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணி விடலை, ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறாங்க, இந்த இடத்த வந்து ஓப்பன் பண்ணணும்னா அவங்க எட்டி பிடிச்சி தான் திறந்துட்டு இருக்கிறாங்க, அப்படி திறக்கும் போது அந்த கெமிக்கல்ஸ் வந்து அவங்க மேலே பட்டிருக்கவே பட்டிருக்காது, ஏன்னா அவங்களுடைய ஃபேஸ் ஃபுல்லுமே கவர் ஆயிருந்துச்சு இந்த சைடு. ஸோ யாரோ அந்த சூட்டில் வந்து ஸ்ப்ரே வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை நம்ம பாயிண்டா கோர்ட்ல சொல்லலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது யாரோ அங்கே வர்ற மாதிரியான சவுண்ட் கேட்குது. பார்த்தா செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்துட்டாங்க போல. யாருமா அது அப்படின்ற மாதிரி பிடிக்க வர அவளும் பார்த்தீங்கன்னா தலை தெரிச்சு ஓடுறா. போற வேகத்துல அந்த செருப்பை மறந்துட்டு போயிட்றா. ஆனா நல்ல வேளை அந்த இடத்துக்கு நம்ம ஃப்ரெண்டுக்காரன் வந்திருப்பான். ஸோ அவன் நம்ம ஹீரோயினை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பான் போல. ஸோ செருப்பை எப்படியோ எடுத்துட்டு வந்துடுறான். ஸோ அதுக்கப்புறம் கார்கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் நடக்க முடியாம நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரெண்டுக்காரன் கையில செருப்பு இருக்கிறத பார்த்துட்டு என்ன என்ன நீ ஃபாலோ பண்றியா அப்படின்னு கேட்கும்போது, ஆ ஃபாலோலாம் பண்ணல, நீ என்ன தேவையில்லாம பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டே இருக்கிற அப்படின்னதும் அதை பத்தி நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு செருப்பையும் பிடிங்கிட்டு அப்படியே அவங்களுடைய காலை பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு காயம் இருக்குது. ஸோ ஏதோ ஒன்று கீச்சிருக்குது போல. ஸோ ரத்தம் வர வருது. இதை பார்த்ததுமே இந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய காலை பார்த்து அதுல தண்ணியை வந்து ஊத்துறான். ஊத்திட்டு இப்போ இது கொஞ்சம் சரியாகிரும் அப்படின்னு கேர் பண்ணி பார்த்துக்க ஹீரோயினுக்கு என்னடா இவன் இப்படி நம்மளை பார்த்துக்கிறான்ற மாதிரி தோணுது. அதுக்கப்புறம் சரி கார் கீயை கொடு, உன்னால ஓட்ட முடியாது நான் ஓட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் கீயை வாங்கிட்டு கதவையும் ஓப்பன் பண்ணி ஹீரோயினை தூக்கிட்டும் கொண்டு போய் உள்ள வைக்கிறான். ஸோ ஹீரோயினுக்கே ஆச்சரியமா இருக்குது, என்ன இவன் எப்போ பார்த்தாலுமே நம்மளை திட்டிகிட்டே இருப்பான், இப்போ என்ன இப்படிலாம் பண்றான்ற மாதிரி போகும்போதே பேசிட்டே போயிட்டு இருக்காங்க. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, நீ வெளியில தாண்டா ரொம்பவே ஆட்டிடியூடு காட்டுற, ஆனா உன்னுடைய மனசு ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னும் போது, ஆ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, என்னை பத்தி உனக்கு இன்னுமே ஃபுல்லா தெரியாது அப்படின்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஒரு குழந்தை மனசுக்காரன் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் வந்து கிண்டல் அடிச்சுட்டு போறாங்க. ஸோ இப்போ அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோவையும் அந்த கேங்ஸ்டரையும் தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஒரு ஹோட்டல்ல ரகசியமா இருக்கிறாங்க. ஸோ எதுக்குன்னா இந்த கேங்ஸ்டர் வந்து இந்த ஊரை விட்டே தப்பிச்சு போகணும், இல்லைன்னா இவனுக்கு அகைன்ஸ்டா இருக்கிற எவிடன்ஸை வச்சு லைஃப் லாங் அவன் ஜெயில் தான். அதனால அவனுடைய பேங்க் பேலன்ஸ் எல்லாத்தையுமே வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறான். அப்படி பார்த்தா எல்லாத்தையுமே லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இவனால இப்போ ஒரு ரூபா கூட எடுக்க முடியாது. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியாம இவன் முழிச்சிட்டு இருக்க, இதுல நம்ம ஹீரோ வேற உசுப்பேத்தி விட்றான். ஐயோ உங்ககிட்ட காசு இல்லையா, நீங்க நிறைய காசு தருவீங்கன்னு சொல்லிட்டு தானே நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன், இப்படி அம்போல்னு விட்டுட்டீங்கன்னா நான் என்ன பண்றது அப்படின்னதும், டேய் கொஞ்சம் பொறுமையாடுறா, பேங்க் அக்கௌண்ட் இல்லைன்னா என்ன, என்கிட்ட தான் ஒரு ஃபோன் இருக்குதுல்ல, அந்த ஃபோனில் எவ்வளோ எவிடன்ஸ் இருக்குது, அதை மட்டும் நான் வச்சு மிரட்டி அந்த வில்லன் கிட்ட காசு வாங்கிட வேண்டியது தான், ஏன்னா அவன் தங்க முட்டை போடுற வாத்து, ஸோ என்னைக்காவது ஒரு நாள் இப்படி வரும்னு சொல்லிட்டு தான் அந்த ஃபோனை வந்து சேஃபாக எடுத்து வச்சேன், ஸோ அந்த ஃபோனை காமிச்சு மிரட்டி காசை வாங்கி இங்கிருந்து தப்பிச்சு போயிட வேண்டியது தான் அப்படின்னு நம்ம ஹீரோடைய வழிக்கே வரான். ஸோ உடனே நம்ம ஹீரோக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இருங்க என்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட தான் பேச வச்சேன், நீங்கள் தப்பிச்சு போகிறதுக்கு ஏதாவது கப்பல் அரேஞ்ச் பண்ண முடியுமான்ற மாதிரி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பேச ஆரம்பிக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு இந்த கேங்ஸ்டர் வந்து நிறைய யோசிக்க ஆரம்பிக்கிறான். எப்படி அது சொல்லியிருப்பாங்க, யார் இதை பத்தி சொல்லியிருப்பாங்க, யார் என்னை பத்தி காட்டி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது தான் அவனுக்கு இந்த லாயர் வந்து, அதாவது மாமாக்காரர் வந்து ஞாபகம் வராரு. ஒருவேளை அவன் பண்ணியிருப்பானோ, வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போன் எடுத்து இவனுடைய அடியாட்களுக்கெல்லாம் கால் பண்ணி மாமாக்காரனை பிடிங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இங்க நம்ம ஹீரோ மாமாக்காரருக்கு தான் கால் பண்ணியிருப்பான். ஸோ கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு கப்பல்ல ஒரு டிக்கெட் போட்டிருக்கேன்ற மாதிரி சொல்லி இவனை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வரேன், ஸோ அங்க வச்சு நீங்க இவனை பிடிச்சிடலாம், கையும் களவுமா போனோடய பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கால் கட் பண்ணிட்டு மறுபடியும் உள்ள வந்து கேங்ஸ்டர் கிட்ட நடிக்க ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி உங்களுக்கு சைனாக்கு போகிற ஒரு கப்பலில் டிக்கெட் போட்டாச்சு, நீங்கள் சேஃபாக அங்கே போயிடுங்க, ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த ஃபோனை வச்சு எப்படியாவது காசு வாங்கிடுங்க, அப்போ தான் எனக்கு காசு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நைஸாக பிட்டு பிட்டாக போட்டுட்டு இருக்க. அதே டைமில் இந்த சைடு மாமாக்காரரை காமிக்கிறாங்க. அவர் அப்படியே கார்ல இருந்து இறங்கி வீட்டுக்கு போகலான்னு போகும்போது கரெக்டாக பின்னாடி இந்த கேங்ஸ்டரோடைய அடியாட்களை வந்து அடித்து அவனை கடத்தி கூட்டிட்டு போகிறாங்க. ஸோ கட் பண்ண அந்த சைடு இந்த கேங்ஸ்டர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனை வாங்குறதுக்காக யார்கிட்டயே ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறான். ஸோ அப்போ தான் நம்ம ஹீரோ நைஸாக கேட்குறான், சார் அந்த ஃபோனை எந்த இடத்துல மறைச்சு வச்சிங்க, நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா நானும் அந்த மாதிரி ட்ரிக்கை வேற எதுக்காவது பயன்படுத்துவேன்ல, ஏன்னா உங்களே மாதிரி ஆட்கள் கிட்ட இருந்து தானே என்னால் கற்றுக்க முடியும், நீங்கள் தான் என்னுடைய குருவே அப்படி இப்படின்னு பிட்டு மேலே பிட்டா போட்டுட்டே இருக்கிறான். உடனே அவரும் பார்த்தீங்கன்னா அதுவா, அது ஒரு சின்ன மேட்டர் தான், அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போய் நான் நேராக ஒரு அடகு கடையில் அடகு வச்சுட்டேன், இப்போ நான் கால் பண்ணி அதை டெலிவரி கேட்டிருக்கிறேன், ஸோ இந்நேரத்துக்கு அந்த டெலிவரி பாய் அப்படியே கிளம்பி இருப்பான், உனக்கும் ஏதாவது மறைச்சு வைக்கணும்னா இந்த மாதிரி பண்ணுறா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோக்கு ஐடியா கொடுக்க டக்குன்னு பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு ஃபோன் கால் வருது, இந்த மாதிரி நாங்கள் அவரை கடத்திட்டோம், நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்கன்ற மாதிரி. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட நீ கப்பலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, ஒரு இடத்துக்கு போயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு இடத்துக்கு போக சொல்றாரு. ஸோ இதை வந்து ஜிபிஎஸ்ல நம்ம ஆப்போசிட்ல ஆயிரம் பார்த்துட்டு இருக்கிறாரு. என்ன அவன் கப்பலுக்கு போகாம வேற எங்கேயோ போறான், சரி நம்மளும் அந்த லொகேஷன் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்ம ஹீரோடைய காரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி நம்ம ஹீரோவை அந்த கேங்ஸ்டர் வந்து ஒரு பில்டிங் மாதிரியான ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருப்பான். என்ன இடம்னு பார்த்தா அந்த இடத்துல தான் இந்த மாமாக்காரரை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. நிறைய அடியாட்கள் வேற இருக்கிறாங்க. ஸோ அந்த கேங்ஸ்டரும் அவங்ககிட்ட மாட்டினியா இன்னைக்கு நீ செத்தடா மகனே அப்படின்னு பார்க்க இந்த மாமாவும் அப்படியே நம்ம ஹீரோவை பார்க்க ஹீரோக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதோட பார்த்தீங்கன்னா அந்த பார்ட் முடியுது. ஸோ அடுத்த பார்ட்டை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஸோ அந்த மாமாக்காரருக்கு என்னாச்சு, அந்த ஃபோனை வந்து புடுங்கிட்டாங்களா, இவனை எப்படி பிடிக்க போறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேரு மிஸ்டர் ஐசோர் ஃபேமிலி. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.